அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. வினா பெயர் குறித்து நன்னூலார் மற்றும் தொல்காப்பியர் கூறுகின்ற கருத்துக்கள் யாவை, அவற்றை தொகுத்து தருக என்கின்ற வினாவிற்கான விடையினை காண இருக்கின்றோம். இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வினா பெயர் ஆ ஏ ஓ அம்மூன்றும் வினா என்று தொல்காப்பியர் எழுத்ததிகாரத்துல கூறுகின்றார். அதாவது முப்பத்தி இரண்டாவது சூத்திரம். ஆகாரம் ஏகாரம் ஓகாரம் ஆகிய இம்மூன்றும் வினா பொருளை தரும் என்பது தொல்காப்பியருடைய கருத்து. இந்த மூன்றும் சொல்லின் ஈற்றில் நின்று வினா பொருளை தரும். அப்ப சொல்லுக்கு இறுதியில தான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உருபியலினுடைய மூன்றாவது நூற்பாவில் யாகார வினாவினையும் தொல்காப்பியர் சுட்டுகின்றார். ஆக தொல்காப்பியர் மொழி முதல் வினா எழுத்தாக யாகாரத்தை மட்டுமே சுட்டினார் என்பது போதரும். சரிங்களா? அப்ப தொல்காப்பியர் என்ன செய்கின்றார்? எழுத்தியல்ல முதல்ல வந்து மூன்று வினா எழுத்துக்கள் தான் சொல்றாரு. அடுத்து உருவியல்ல என்ன சொல்றாரு? இன்னொரு வினா எழுத்து சேர்க்கின்றார், அது யாகாரம் அப்படிங்கிறாரு. இந்த முதல்ல சொன்ன மூன்று எழுத்துக்களும் பார்த்தோமானா சொல்லினுடைய இறுதியில் அமையக்கூடியன. உருவியலுக்குரிய ஒரே ஒரு யாகாரம் வந்து சொல்லின் முதலில் அமையக்கூடியது என்று அவர் கூறுகின்றார். ஆனால் நன்னூலார் தொல்காப்பியரின் வினா கோட்பாட்டில் முரண்படுகிறார். அவர் என்ன சொல்கின்றார்? ஏ யா முதலும் ஆ ஓ ஈற்றும் ஏ இருவழியும் வினா ஆகுமே என்று நன்னூலார் கூறுகின்றார் அறுபத்தி ஆறாவது சூத்திரத்தில். நன்றாக கவனிங்கள். வினா எழுத்துக்கள் என்னென்னு சொல்றாரு. ஒரே சூத்திரத்துல எவ்வளவு சொல்றாரு பாருங்க. வினா எழுத்துக்கள் என்னென்னு சொல்றாரு, அவை எங்கெங்க வரும்னு சொல்றாரு. ஏ யா ஆ ஓ ஏ ஆக ஐந்து எழுத்துக்களை கூறுகின்றார் நன்னூலார். அதே சமயத்துல இந்த ஐந்து எழுத்துக்கள், இந்த ஏ யான்றது மொழிக்கு முதல்ல வரும், ஆ ஓன்றது மொழிக்கு இறுதியில் வரும். இந்த ஏ என்பதை பார்த்தோமானால் மொழிக்கு முதலிலும் வரும், மொழிக்கு இறுதியிலும் வரும், அவை வினா ஆகும் என்று கூறுகின்றார். புரியுதுங்களா? அப்ப எகரமும் யாகாரமும் மொழியின் முதலில் நின்றும், ஆகாரமும் ஓகாரமும் ஈற்றில் நின்றும், ஏகாரம் மொழி முதல் ஈறு ஆகிய இரு இடங்களில் நின்றும் வினா பொருள் தரும் என்று விளக்குகின்றார். இவ்விரு ஆசிரியர்கள் வினா குறித்து கூறியுள்ளவை என்னன்னு பாருங்களேன். பாருங்க, வினா எழுத்துக்கள், மொழி நிலை, அதாவது மொழியினுடைய நிலைன்னா மொழிக்கு முதல்லையா இடையிலையா கடையிலையான்றது, அதான் மொழி நிற்கின்ற நிலை.
இது தொல்காப்பியர் கூறுவது, நன்னூலார் கூறுவது. ஆ என்பது மொழி இறுதியில், நன்னூலார் அதே சொல்றாரு. ஏ என்பது மொழி இறுதியில், நன்னூலார் முதலும் இறுதியிலும் வருங்கிறாரு. ஓ என்பது மொழி இறுதியில், நன்னூலாரும் அதேதான். ஏ என்கின்ற வினா எழுத்தை தொல்காப்பியர் குறிப்பிடவில்லை, நன்னூலார் மொழிக்கு முதலில் வரும் என்கின்றார். யா என்பது மொழிக்கு முதலில் வரும் என்கின்றார், அதே போல் நன்னூலாரும் மொழிக்கு முதலில் வரும் என்கின்றார். இந்த எவன் என்பது அஃறிணை இரு பால்களுக்கும், அதாவது உயர்திணை அஃறிணை ஆகிய இரு பால்களுக்கும் உரியது என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். அப்போ இது காட்டின அட்டவணையின்படி தொல்காப்பியர் குறிப்பிடாத எகரம் வினாப்பொருள் தரும் என நன்னூலார் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தொல்காப்பியர் குறிப்பிடவில்லை, எகரத்தை அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் ஒரு இது சொல்றாரு, சுட்டு முதலாகிய இகர இறுதியும் எகர முதல் வினாவின் இகர இறுதியும் சுட்டு சினை நீடிய ஐயன் இறுதியும் யாயன் வினாவின் ஆயன் இறுதியும் வல்லெழுத்து மிகுந்தவும் உரையாகுனவும் சொல்லியல் மருங்கின் உலையென மொழிப அப்படின்ட்டு அவரே வந்து எழுத்ததிகாரத்துல குறிப்பிடுகின்ற நூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் சூத்திரத்தில். நல்லா கவனிங்க, எகர முதல் வினாவின் இகர இறுதி. அப்போ இகர ஈற்றுச்சொல் வினா பொருள் தரும் என்று கூறுகின்றார். அவர் இப்ப அந்த இதுலதான் வினா பெயர்ன்ற இதான் அவர் குறிப்பிடவில்லையே தவிர, ஆனால் இங்க பின்னால அவர் அதை பற்றி கூறுகின்றார். இதற்கு உரையாசிரியர்கள் எதோழி கொண்டான் என்னும் தொடரினை சான்றாக காட்டி எகர முதலும் இகர ஈரும் உடைய வினா சொல்லாக, அதாவது எதோழி என்ற சொல்லை குறிப்பிடுகின்றனர். இச் இச்சொல் தற்காலத்தில் வழக்கற்று போயிற்று. தொல்காப்பியர் யாது எவன் என்னும் ஆயிரு கிளவியும் அறியா பொருள்வையின் செறிய தோன்றும். அப்போ எவன் என்னும் எகர முதலான எவன் என்னும் வினா பெயரை சுட்டுகின்றார். அப்போ ஏ வந்து அவர் குறிப்பிடவில்லை, நம்ம இவ்வளவு நேரம் சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஆனா பாருங்க, பின்னால் போக போக தொல்காப்பியர் இதனை கூறுகின்றார். அப்போ முதலான எவன் என்னும் வினா பெயர், ஆனால் அவர் எவன் என்னும் எகர முதல் வினா பெயர் அஃறிணைக்குரிய இரு பால்களுக்கும் உரித்து என்னும் கோட்பாட்டினை உடையவர் தொல்காப்பியர். சரிங்களா? அஃறிணைக்குரிய இரு பால்கள் என்னென்ன? ஒன்றன் பால், பலவின் பால். சரிங்களா? அகத்திணை மரு அத்திணை மருங்கின் இருபால் கிளவிக்கும் ஒக்கும் என்ப எவனன் வினாவே. அப்ப உயர்திணைக்குரியது கிடையாது, அவையெல்லாம் அஃறிணைக்கு உரியவை, அதாவது உரியது. சரிங்களா? என்னும் தொல்காப்பிய சொல்லதிகார நூற்பா அஃறிணை ஒருமை பன்மை பால்களுக்கு உரியதாக எவன் என்னும் வினாவினை சுட்டுகின்றது. எவன் அது அப்படின்னாக்கா அஃறிணை ஒருமை, எவன் அவை அஃறிணை பன்மை. அப்போ எவன் என்னும் வினா வருகின்றது. தொல்காப்பியர் காலத்தில் எகர வினா உயர்திணைக்கு வராது என்பது புலனாகிறது.
பிற்காலத்தில் எவன் என்னும் வினா உயர்திணைக்கு உரியதாக அமைந்தது. எவன் சொன்னான் அப்படின்னு நம்மளே கேட்போம் தெரியுமா? அப்ப அந்த எவன் என்பது என்னவாயிற்று? உயர்திணைக்குரியவாக ஆகின்றது. அப்ப அஃறிணைக்குரிய எவன் என்னும் சொல் உயர்திணைக்கு மாற்றப்பட்ட பிறகு ஒப்புமையாக்க நிலையில் எதன் என்னும் சொல் உருவாக்கம் பெற்று அஃறிணைக்கு உரிமைப்படுத்தப்பட்டது. அப்ப எதன்றது வந்துருச்சு, எவன் எதன் ஆகுது. ஆயினும் எவன் போன்று அஃறிணை ஒருமைக்கு எதன் என்னும் சொல் பயன்படுத்தப்படுவதில்லை. எவன் சொல்லி அஃறிணை ஒருமைக்கு பயன்படுத்துகின்றார்கள், ஆனால் எதன் என்பதை பயன்படுத்துவதில்லை. அது எதற்கு பயன்படுகின்றது? பன்மைக்கு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த நிலையில் இதே ஒப்புமையாக்க கோட்பாட்டின்படி எத்துணை என்னும் சொல் அஃறிணை பன்மைக்குரிய வினாவாக வழங்கப்பெற்று வருகிறது. நம்ம பத்தாம் வகுப்பு பாடநூலில் படித்திருக்கின்றோம். எத்தனை எத்துணை ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. எத்தனை என்பது எண் அளவு, சரிங்களா? எத்துணை என்பது எண்ணளவில் அறிய இயலா தொகை, அதாவது கிடத்துவதற்குரிய வினாக்கிழவி. இப்ப உதாரணம் பாருங்க, எதன் கருதி வந்தாய், எத்தனை பூக்கள், அப்ப நம்பர் ஆஃப் ஃபிளவர்ஸ். எத்துணை இறை உணர்வு, அது வந்து வெளியே சொல்ல முடியாது, உள்ளதான் நம்ம உணர முடியும். அதனால்தான் சொன்னாரு வினாக்கிழவி, அறிய இயலாத கிளத்துவதற்குரிய வினாக்கிழவி அப்படிங்கிற. அப்ப உணரத்தான் முடியுமே தவிர வெளியே சொல்ல முடியாது. ஆனா எத்தனை பூக்கள் என்பது வெளியே நம்ம சொல்ல முடியும். மேற்சுட்டிய வினா பெயர்களை போன்று உருவாக்கப்பெற்ற மற்றொரு வினா பெயர் எவற்றை என்பது ஆகும். சுட்டு பெயர்கள் வற்றுச்சாரியை பெறுதல் உண்டு. சுட்டு முதலாகிய ஐயன் இறுதி வற்றொடு சிவனி நிற்றலும் உரித்து. இந்த ஐ என்பது வற்று என்கின்ற சாரியையினை பெறும். சரிங்களா? ஐயாற ஈற்று அகர இகர உகரங்கள் ஆவன அவை இவை உவை என்பன வற்றுச்சாரியை பெறும். அவற்றை இவற்றை உவற்றை. சரிங்களா? யா என் வினா என் ஐயன் இறுதியும் ஆயியல் தெரியாது என்பனார் புலவர். ஆவையின் வகரம் ஐயொடும் கெடுமே. அது பாருங்க, இப்ப வகரம் வந்துருச்சு. யா என் வினாவென் வினா, இது நம்ம பார்த்தோம். யாவற்றை அப்படின்னு வருது. பிற்காலத்தில் தொல்காப்பியர் சுட்டாத எகர வினா சுட்டப்பெற்ற பின் சுட்டிற்கும் யாவென் வினாவிற்கும் தொல்காப்பியர்க்குரிய வற்று சாரியை எகரத்திற்கும் புணர்த்தி எவற்றை என்னும் சொல்லாக்கம் செய்யப்பெற்றது. இப்ப பாருங்க, யாவற்றைன்னு சொல்லி சொன்னாங்க, இப்ப எவற்றைன்னு சொல்கின்றார்கள். அப்ப எவன் என்னும் சொல் ஏ குட்டல் யூ குட்டல் அன் என பகுக்கப்பெறும் ஆதலால் ஈற்று அன்விகுதி நோக்கி அது உயர்திணை ஆண்பாலிற்கு உரிமைப்படுத்த பெற்றது. எவன் தானே, அப்ப அந்த இறுதி எழுத்து உயர்திணை ஆண்பால். அப்போ ஒப்புமையாக்க நிலையில் பிற பால் விகுதிகளையும் ஒட்டி ஐம்பால்களுக்கும் உரிய வினா பெயர்களாக எப்படி எவன் எவள் எவர். அப்ப உயர்திணைக்குரிய ஆண்பால் பெண்பால், இது பலர்பால்.
சரிங்களா? அடுத்து அதே மாதிரி எது எவை, இது அஃறிணையில ஒருமை, இது பன்மை. இவ்வாறு உருவாக்கப்பெற்று வழக்கில் ஏறிய எகர வினா பெயர்களை கருத்தில் கொண்டு நன்னூலார் எகரத்தையும் வினாவாக கூறினார். அம்மா ஏம்மா ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, தொல்காப்பியம் வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டுப்பா. சரிங்களா? நன்னூல் பார்த்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அப்ப எவ்வளவு கால இடைவெளி பாருங்க. அதனால் மொழியானது வளர்ச்சி பெறுகின்றது. இந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் அது பெற்று வருகின்றது. அப்போ சுட்டுப்பெயர் ஒப்புமையாக்க நிலையில் பல்வேறு வகைத்தான சுட்டு பெயர்களாக உருவாக்கப்பெற்று வழங்கப்பெறும் திறன் முன்னர் விளக்கப்பட்டது. சரிங்களா? இப்ப அதெல்லாம் எப்படி வழங்கப்படுகின்றன? எப்படி நிகழ்த்தினான், எப்படி நிகழ்த்தினாள், எப்படி நிகழ்த்தினர், எப்படி நிகழ்ந்தது, எப்படி நிகழ்ந்தன, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்க வினா பெயர்கள். சரிங்களா? அப்போ உயர்திணை ஆண்பால், பெண்பால், பலர்பால், அஃறிணை ஒருமை, அதாவது ஒன்றன்பால் பலவின்பால், திணைப்பால் வேறுபாடின்றி பயன்படுத்த பெறுகின்றன. பாருங்க, அந்த எப்படி என்கின்ற அந்த வினா சொல்லானது எந்த ஒரு பாலுக்கும் வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரியாக பயன்படுத்த பெறுகின்றன. சரிங்களா? எதற்கு அதே மாதிரிதான், எங்கனம் அவை அதே மாதிரிதான், எவ்வாறு என்பனவும், எங்கு, எதன் கருதி, எத்தனை, எத்துணை, என்று, எவ்வளவு, எந்த. அப்ப ஏ என்ற ஏ என்ற அந்த வினா எழுத்து நன்னூலார் ஆரம்பித்தது இன்றைக்கு எப்படி ஒரு வழக்கு சொல்லாக கிளவியாக எந்த ஒரு பாலுக்கும் பொருத்தமாக, அதாவது ஐம்பாலுக்கும் பொருத்தமான வினா சொல்லாக அது இடம்பெற்று வருகிறது என்பதுதான் இந்த சான்றுகளுடன் நம்ம பார்த்தோம் இப்ப. சரிங்களா? அப்ப வினா பெயர் என்பது தொல்காப்பியர் முதல்ல மூன்று கூறுகின்றார். அடுத்து உருபியலில் ஒன்றினை கூறுகின்றார். அடுத்ததாக இந்த ஏ என்பதனை அவர் வந்து ஒரு வினா எழுத்தாக பின்னர் கூறுகின்றார். ஆனால் நன்னூலார் முதலேயே ஐந்து வினா எழுத்துக்களையும் குறிப்பிடுகின்றார். அவை எந்தெந்த இடத்தில் இடம்பெறும் என்பதனையும் தெளிவாக கூறிவிடுகின்றார். இந்த தொல்காப்பியர் சுட்டாத அந்த ஏ என்பது கால வழக்கில் அது எவ்வாறாக மாற்றம் பெற்று இன்றைக்கு அது ஐம்பால்களுக்கும் பொருந்துகின்ற ஒரு வினா எழுத்தாக மாற்றம் பெற்றன என்பதைத்தான் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வினா வரும்பா. நம்ம இந்த மாதிரியான விடைகளை எல்லாம் அழகா வரிசையா ஒரு படம் கொடுக்கணுங்க. சரிங்களா? இந்த சூத்திரங்களோட கொடுக்கும்போது தான் வந்து நம்முடைய வினா விடையானது ரொம்ப நிறைவினை தரும். அதனால் மதிப்பெண் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். சரிங்களா? இதே போன்ற ஒரு இலக்கண பதிவுடன் மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.